வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். 1964வது வருஷம் வெளியான படம் Karnan. இது மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு காப்பியத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுல உள்ள ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் Karnan. Karnan யாரு அப்படின்னா பாண்டவர்கள்ல ஒருத்தர். அவங்க எல்லாத்துக்கும் அண்ணே. குந்தி தேவி வந்து இவங்க பிறந்த உடனே ஒரு கூடையில வச்சு ஆத்தோட அனுப்பிடுறாங்க. தேரோட்டி மகனா வந்து இவர் Karnan வந்து வளர்றாரு. வளர்ந்து அவருக்குன்னு ஒரு ஆட்சி கிடைக்குது. கொடை வள்ளலா இருக்காரு. யாரு என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. யாருக்காவது ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா இப்பவும் கூட நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்களா, ஆமா அவர் பெரிய கர்ண மகாராசா அப்படி சொல்லி சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கொடுத்துடுறாரு. இல்லைங்கிற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வரையே வராது. அப்படி ஒரு கதாபாத்திரம் Karnan. அந்த கதாபாத்திரத்தை ஒரு திரைப்படத்துல கொண்டு வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்க செஞ்ச அந்த பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா இயக்குனர் ER பந்துலு அவர்களுக்கு சேரும். இந்த படத்துல பொதுவா படங்கள்ல பாடல் இருக்கும். ஆனா ஒரு படமே மொத்தமா ஒரு பாடலுக்குள்ள வச்சிட முடியும் அப்படின்னா அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களால தான் முடியும். இதுல நிறைய சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் அங்கங்க வந்து போனாலும் கடைசியில அந்த போர்க்களத்துல Karnan மேல 1000 அம்பு பாஞ்சிருக்கும். ஆனா சாக மாட்டாரு. தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிறதுனால அவரோட உயிர் பிரியாது. பிரியாதப்ப கண்ண பரமாத்மாவா NTR அவர்கள் நடிச்சிருப்பாருன்னு சொல்ல முடியாது, வாழ்ந்திருப்பாரு. இப்போ வரைக்கும் கண்ணனை நினைச்சோம் அப்படின்னா அவரோட முகம்தான் ஞாபகம் வரும். அவர் வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற அந்த பாடலோட அந்த கதை தொடரும். அந்த பாட்டுல Karnan அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தின் மொத்தத்தையும் கொண்டு வந்து கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பார். இயக்குனர் BR Pantulu அவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. கண்ணதாசன் அவர்களை பாடல் எழுத சொல்றோம் அப்படின்னா கண்ணதாசன் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுள் நம்பிக்கை இல்லாம இருந்த அந்த காலகட்டத்துல அவர்கிட்ட போய் பாட்டு எழுத சொல்லணும் அப்படின்னா அவருக்கு கண்ணன் சொல்ற கீத உபசாரம் தெரியுமா, பகவத்கீதை படிச்சிருப்பாரா, மகாபாரதம் தெரியுமா, அதுல நம்பிக்கை இருக்குமா? ஏன்னா யார் என்ன பேசினாலும் என்ன எழுதினாலும் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும்ல, அது அப்படியே வெளிப்படும் அதுல. அப்போ அது அப்படி ஒரு சந்தேகம் இயக்குனருக்கும் இருந்தது, நியாயமான விஷயம்தான். ஆனா கண்ணதாசன் எழுதின இந்த ஒரு பாடல், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா அப்படிங்கிற இந்த ஒரு பாடலை கேட்டுட்டு கண்ணீர் விட்டு அழுதாராம் இயக்குனர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு பாடலுக்கு இடையில செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, இந்த ஒரு வரியில துரியோதனுக்கு நண்பனா இருந்தான் அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒரு வரியில நிறைய பெரிய பெரிய விஷயங்களை, பெரிய பெரிய கதைகள் எல்லாம் ஒவ்வொரு வரியா கொண்டு வந்து கண்ணதாசன் அவர்கள் அதுல சேர்த்திருப்பாரு. அதுல இடையில சிவாஜி அவர்களோட நடிப்பு வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த பாடலுக்கு இடையில ஒரு மியூட் போட்டு அந்த பாட்டு இல்லாம அந்த அம்பு மேலெல்லாம் குத்தி இருக்கிற அந்த வலியோட சிவாஜி அவர்கள் ஆ ஆ அப்படின்னு சொல்லி புலம்புவார். அந்த வலியில புலம்புவார். உயிர் போகலை, தர்மம் தலை காத்து நிற்கிறதுனால உயிர் போகலை, ஆனா அந்த அம்பு மேல்பட்ட வலி அப்படியே இருக்கு. எனக்கு மோட்சம் கிடைக்கணும், எனக்கு முக்தி கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வலியோட அந்த கதறல் இருக்கு பாருங்க, அது அப்படியே மனசுல நிற்கும். அந்த பாடலை கேட்டுட்டு அழாத கண்களே இருக்க முடியாது. Karnan ஒரு கட்டத்துல கண்ண பரமாத்மா வந்து பிச்சை யாசகம் கேட்கையில என்னோட செய் புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு செத்து போயிடுவார். இறந்து போனோடனே குந்தி தேவி கத்தி கதறி அழுவாங்க, மகனே மகனே மகனேன்னு அழுவாங்க. அம்மா சத்தம் கேட்டு யார் இறந்தது அப்படின்னு போய் பாண்டவர்கள் பார்க்கும்போதுதான் Karnan வந்து அவங்க அண்ணங்கிற விஷயமே தெரியும். தெரிஞ்ச உடனே அர்ஜுனனுக்கு வந்து குற்ற உணர்வாயிரும். முத்துராமன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அப்போ அவர் போய் கண்ண பரமாத்மாட்ட என்னை இப்படி குற்றவாளி ஆக்கிட்டியே, எங்க அண்ணன்லா, எங்க மூத்த அண்ணன்லா Karnan, அவனை கொல்ல வச்சுட்டல்லா நீ அப்படின்னு சொல்லையில கண்ண பரமாத்மா அதுக்கு அழகா ஒரு பதில் சொல்லுவார். அவனை உன்னால கொன்ற முடியுமா? நீ ஒரு ஆள் அவனை கொன்றுவியா? இவன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லிட்டு அவன் இதுக்கு முன்னாடி 6 முறை செத்து போயிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வரிசை சொல்லுவாரு. இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அருமையான விஷயம். ஒரு மனுஷன் உயிர் போறதால மட்டுமே அவன் சாகடிக்கப்படுறதில்ல. ஒரு சில இடங்களில் ஒரு சில தருணங்களில் நம்பிக்கைகளாலும் அன்பாலும் பாசத்தாலும் கூட சாகடிக்கப்படுகிறான் அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒரு டைலாக்ல சொல்லி முடிச்சிருப்பாங்க. குந்தி தேவி அழுகிறதோட சேர்த்து திடீர்னு இன்னொரு அம்மா வந்து அழுவாங்க. இது யாருங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து சொல்லும் குந்தி தேவிட்ட, உனக்காவது ஒரு பிள்ளை இல்லைன்னா இன்னும் 5 பிள்ளை வச்சிருக்க, நீ அழுறதுல என்ன நியாயம் இருக்கு? நான் ஒரே ஒரு பிள்ளை தான் வச்சிருந்தேன், அந்த பிள்ளையும் இப்படி செத்து போச்சேன்னு அழும். அப்ப நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கல, நான் தான் தர்ம தேவதை அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான படம். அழகான ஓட்டத்தோட, கதை ஓட்டத்தோட, கண்ணீர் மல்க அந்த கர்ணனை நினைச்சு, அந்த கண்ணனை நினைச்சு சிலாகிச்சு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான திரைப்படம். சிவாஜி அவர்களோட நடிப்பின் சிறப்போடு வந்ததுதான் Karnan. நன்றி.